கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பு அதுதான் கிறிஸ்தவ வாழ்வின் அடையாளம். எபிரெயர் பதிமூன்றாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்களிலே மூன்று விதம் விதங்களான அன்பு, எந்தெந்த விதத்தில் நம்ம அன்பு செலுத்தலாம் என்று இந்த ஆக்கியோன் எழுதியுள்ளார். அதிலே முதல் வசனத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிறோம். எபிரெயர் பதிமூன்று ஒன்று, சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது. சகோதர சிநேகம், கிரேக்க மொழியில் பிலதெல்பியா என்ற வார்த்தை தான் சகோதர சிநேகத்திற்காக பயன்படுத்தப்பட்டிருக்குது. இந்த சகோதர சிநேகத்தை குறித்து ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுலும் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு ஒன்பதிலே பவுல் மீண்டும் அதை நமக்கு நினைவுபடுத்துகிறார். அப்போஸ்தலனாகிய பேதுருவும் ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் ஏழு வசனங்களிலும் இருபத்தி இரண்டாம் வசனத்திலும் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலும் சகோதர சிநேகத்தை குறித்து எழுதியிருக்கிறார். சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவுது என்று எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் இங்கே கூறும்போது நாம் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கருத்து, இந்த சகோதர சிநேகத்திலே பிரிவினைகள் வரக்கூடும். முதலாவது வேதம் சகோதர சிநேகம் என்பதற்காக பயன்படுத்தப்படும் வார்த்தையின் அர்த்தம், நாம் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்களைப் போல ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கி பரிதாபமான ஒரு நிலை என்னென்னா, ஒரே தாய் வயிற்றில் பிறந்த சகோதர சகோதரிகளே ஒருவரை ஒருவர் பகைத்து கொண்டு பேசிக்கொள்ளாமல் பகையோடும் வன்மத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பொதுவாக ஒரு தாய் வயிற்றிலிருந்து பிறந்த நபர்கள் விசேஷமானவர்கள். எனக்கு அநேக சகோதர சகோதரிகளே தெரியும். ஆனால் என்னுடைய உடன் பிறந்த தம்பி என்று சொல்லும்போது அவனுக்கு நிச்சயமாக என்னுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான இடத்தை நான் கொடுத்திருக்கிறேன். அதே போல தான் உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் கூட பிறந்த தம்பி, தங்கச்சி, அண்ணன், அக்கா இருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு விசேஷமான ஒரு இடம் நம்முடைய வாழ்க்கையில் கொடுத்திருப்போம். இப்போ கிறிஸ்தவர்களாகிய நாம் ரட்சிக்கப்பட்ட பின்பு சபையிலுள்ள ஒவ்வொருவரையும் அந்த விசேஷ ஸ்தானத்திலே வைக்க வேண்டும். ஏனென்றால் நாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் மீட்கப்பட்டவர்கள். அவ்வாறு நாம் ஒருவரை ஒருவர் ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்களைப் போல நேசிப்பதற்கு பல தடைகள் வரக்கூடும். எந்த ஒரு உறவுலையும் பிரச்சனை இல்லாமல் இருக்கவே இருக்காது. கணவன் மனைவி உறவாக இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகள் உறவாக இருக்கலாம், சகோதர சகோதரிகள் உறவாக இருக்கலாம். எல்லாத்துலேயுமே பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த பிரச்சனைகள், சண்டைகள், இது எல்லாவற்றையும் கிறிஸ்துவின் தாராள குணத்தோடு, மன்னிக்கும் குணத்தோடு நாம் அணுகி அவைகளை மேற்கொண்டு அந்த உறவிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். இதுதான் எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் இங்கே வலியுறுத்துகிறார். இதன் மூலமாக நாம் நாம் கற்றுக்கொள்ளும் இரண்டு முக்கியமான பாடங்கள். முதல் பாடம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் நபர்கள் எல்லோருமே ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள். ஏனென்றால் யோவான் ஒன்று பனிரெண்டிலே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். நம்ம பல மொழிகள் பேசுகிறவர்களாக இருக்கலாம், பல ஊர்களிலிருந்து வந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாருமே ரட்சிக்கப்பட்டதுக்கப்புறம் ஒரு ஸ்தல சபையிலே ஒரே குடும்பமாக இருக்கிறோம். அந்த குடும்பத்தின் தலைவர் பிதாவாகிய தேவன், நாம் அவரது பிள்ளைகள். எனவே ச சபையில் உள்ள எல்லாரையுமே நம்ம நம்முடைய சொந்த குடும்பத்தினரைப் போல பார்க்க கற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்தவத்தில் ஜாதி வித்தியாசங்கள் இருக்கக்கூடாது, ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசம் இருக்கக்கூடாது, எந்த ஒரு பாகுபாடும் இருக்கக்கூடாது. ஒருவேளை நம்முடைய குடும்பத்தில் இருக்கிறவங்கள நம்ம எப்படி பார்க்கிறோமோ அதே மாதிரி நம்ம சபையில் ஒருவரை ஒருவர் பார்ப்போமே என்றால் அந்த சபை ஒரு பரலோகத்தை போல் காட்சியளிக்கும். இரண்டாவது, இந்த சகோதர சிநேகத்திலே நம் மூத்த சகோதரராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு முன்மாதிரியாய் இருக்கிறார். எபிரெயர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னிரெண்டு வசனங்களிலே இயேசு கிறிஸ்துவானவர் நம்முடைய சகோதரர் என்று அழைக்கப்படுகிறார். அதே போல மார்க் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்து வசனங்களிலே இயேசு கிறிஸ்து யார் என்னுடைய தாய், யார் என்னுடைய சகோதர சகோதரிகள் என்று கூறும்போது, என்னுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களே என்னுடைய தாயும் என்னுடைய சகோதரனும் சகோதரியுமாய் இருக்கிறார்கள் என்று கூறியுள்ளார். இப்போ யார் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தையின்படி வாழ விரும்புகிறார்களோ அவர்கள் அத்தனை பேர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவே மூத்த சகோதரனாக இருக்கிறார். இப்போ இந்த மூத்த சகோதரர் ஆகிய இயேசு கிறிஸ்து இந்த கடவுளுடைய குடும்பத்தின் நலனுக்காக என்ன செய்தார்? இந்த குடும்பம் காக்கப்பட வேண்டும், கட்டப்பட வேண்டும் என்பதற்காக விண்ணிலிருந்து விண்ணிலிருந்து இறங்கி வந்து பாவிகளை ரட்சிப்பதற்காக தன்னுடைய சொந்த ஜீவனை கல்வாரி சிலுவையிலே அர்ப்பணித்து உயிர்த்தெழுந்தார். அப்போ இந்த குடும்பம் எதினால் கட்டப்பட்டிருக்கிறது? நம் மூத்த சகோதரராகிய இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தினால் கட்டப்பட்டிருக்கிறது. அவர் விண்ணிலிருந்து இறங்கி வந்து தன்னுடைய ஜீவனை நமக்காக கொடுக்காமல் போயிருந்தால் நமக்கு பாவ மன்னிப்பும் மீட்பும் கிடைத்திருக்காது. அந்த பாவ மன்னிப்பையும் மீட்பையும் நாம் பெற்றுக்கொண்டனால இந்த குடும்பத்தின் ஒரு அவயவமாக இருக்கிறோம். அதே போல நம்முடைய மூத்த சகோதரராகிய இயேசு கிறிஸ்துவானவர் நாம் அவருக்கு விரோதமாக பாவங்கள் செய்யும்போது, குற்றங்கள் செய்யும்போது நம்மை மன்னிக்கிறவராக இருக்கிறார். நம் மனம் திரும்பும்போது நம்மை மன்னித்து அரவணைத்து ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். இப்போ இந்த சகோதர சிநேகத்திலே நாம் நிலைத்திருக்க வேண்டுமே என்றால் இயேசு கிறிஸ்துவைப் போல திருச்சபை கட்டப்படுவதற்காக, திருச்சபையின் உறவுகள் காக்கப்படுவதற்காக நாம் தியாகம் செய்ய விருப்பமுள்ளவர்களாக இருக்க வேண்டும், தாழ்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டுமின்றி இயேசுவானவர் எவ்வாறு தனக்கு விரோதமாக பாவம் செய்து நம்மை மன்னித்து அரவணைத்து ஏற்றுக்கொள்கிறாரோ அதே போல நமக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாம் மன்னித்து அரவணைத்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் சகோதர சிநேகத்திலே நிலைத்திருங்கள் என்று எபிரெயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, சக விசுவாசிகளை நம் சொந்த வீட்டாரைப் போல, ஒரு தாய் வயிற்றில் பிறந்தவர்களைப் போல நாம் பார்க்கவும், அவர்களுக்காக இயேசு கிறிஸ்துவைப் போல தியாக மனப்பான்மை உள்ளவர்களாய் நாம் இருக்கவும், மன்னி மன்னிக்கும் குணம் உடையவர்களாய் நாம் இருக்கவும் கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமேன்.